தித்திக்கட்டும் இத்தமிழர் திருநாள் தி சென்னை சில்க்ஸின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும். மனம் கவரும் ஆடைகளுடன் இப்பொங்கலில் மகிழ்ச்சியும் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பிரதமர் modi குறித்த மாலத்தீவு அமைச்சர்களோட கருத்து சர்ச்சையை கிளப்பிய நிலையில Lakshadweep நிர்வாகி ஆவேசமா அதுக்கு பதில் கொடுத்திருக்காரு. பிரதமர் modi கடந்த 2 மற்றும் 3ஆம் தேதிகள்ல Lakshadweep க்கு போயிருந்தாரு. Lakshadweep ல உள்ள கடற்கரையில நடைபயிற்சி மேற்கொண்ட பிரதமர் modi ஆழ்கடல் நீச்சல் பயிற்சியிலையும் ஈடுபட்டாரு. இது தொடர்பான புகைப்படங்களை தன்னோட எக்ஸ் சமூக வலைதள பக்கத்துல வெளியிட்டாரு. மேலும் சாகசத்தை விரும்புறவங்களுக்கு Lakshadweep தான் சரியான தேர்வுன்னு தன்னுடைய பதிவுல சொல்லியிருந்தாரு. Lakshadweep சுற்றுப்பயணத்தை ஊக்குவிக்கிற விதமா பிரதமர் மோடியோட இந்த பயணம் அமைஞ்சிருந்தது. இந்த நிலையில தான் மாலத்தீவை சேர்ந்த அமைச்சர்கள் பிரதமர் மோடிக்கு எதிரான கருத்துக்களையும் இந்தியாவுக்கு எதிரான இனவெறி கருத்துக்களையும் சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதுவே அனைத்து சர்ச்சைகளுக்கும் ஆரம்பமா இருந்தது. ஏதோ ஒரு சிலர் இது மாதிரியான கருத்துக்களை சொல்றது பெரிய பிரச்சனை இல்லை. ஆனா அந்த நாட்டுடைய கலைத்துறை துணை அமைச்சரே இந்திய பிரதமர் modi குறித்து மிக மோசமான கருத்துக்களை தெரிவிச்சிருந்தாரு. குறிப்பா இஸ்ரேலோட கைப்பாவை அப்படின்லாம் பிரதமர் மோடிய சாடி இருந்தாரு. அமைச்சர் பதவியில இருக்கிற ஒருவர் இப்படி மோசமான கருத்துக்களை சொல்றது சர்ச்சையை கிளப்பியிருந்தது. அவரோட வேற இரு அமைச்சர்களும் பிரதமர் மோடியை அவமதிக்கக்கூடிய வகையில கருத்துக்களை பதிவிட்டிருந்தாங்க. இதற்கு இந்தியர்கள் தக்க பதிலடியை கொடுக்க ஆரம்பிச்சாங்க. பாலிவுட் நடிகர் அக்ஷய்குமார் தொடங்கி பலரும் கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. மேலும் இந்தியர்கள் பலரும் தங்களுடைய மாலத்தீவு பயணத்தை கேன்சல் பண்ணாங்க. தீவுகளை உள்ளடக்கிய மாலத்தீவு தன்னுடைய சுற்றுலா வருவாயை மட்டும் தான் நம்பி இருக்கு. இதனால மாலத்தீவு கொஞ்சம் கலங்கி போச்சுன்னு கூட சொல்லலாம். உடனடியா சர்ச்சை கருத்துக்களை வெளியிட்ட அமைச்சர்கள் மீது மாலத்தீவு நடவடிக்கையும் எடுத்தது. இந்த சூழல்ல மாலத்தீவு அமைச்சர்கள் பேசினது தொடர்பா யூனியன் பிரதேசமான Lakshadweep களுடைய நிர்வாகி prafulkhodapatel ஆவேசமா பேசியிருக்காரு. இந்தியாவுடைய கண்ணியத்திற்கு விடப்பட்ட சவால் இதுன்னு Lakshadweep நிர்வாகி prafulkhodapatel சொல்லியிருக்காரு. இது தொடர்பா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது மாதிரியான விஷயங்களை இந்தியா ஒருபோதுமே சகிச்சுக்காது. ஒட்டுமொத்த நாடும் பிரதமர் மோடிக்கு ஆதரவை வெளிப்படுத்தி இருக்கு. பாலிவுட் பிரபலங்கள், கிரிக்கெட் வீரர்கள் முதல் சாதாரண மக்கள் வரைக்கும் எல்லாரும் ஆதரவு காட்டியிருக்காங்க. மாலத்தீவுகளுக்கு தக்க பதிலடியை இந்தியா கொடுத்திருக்கு. மாலத்தீவு மக்களை இந்தியாவுக்கு வரவேற்பீங்களா அப்படின்னு கேக்குறீங்க. அவங்க இங்க வர விரும்புனா, இந்தியாவோட அழக பாராட்டினா நாங்களும் மகிழ்ச்சி அடைவோம். இதுதான் நம்மளோட பாரம்பரியம். இதுல என்ன தவறு இருக்கு? அவங்க கண்டிப்பா வரட்டும்னு அவர் தெரிவிச்சிருக்காரு.
தித்திக்கட்டும் இத்தமிழர் திருநாள் தி சென்னை சில்க்ஸின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும். மனம் கவரும் ஆடைகளுடன் இப்பொங்கலில் மகிழ்ச்சியும் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.